இந்த வீடியோவில் நம்ம வீட்லேயே garammasala பவுடர் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் இந்த மாதிரி ஒரு கப்பு தான் மெஷர்மெண்ட்டுக்கு எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவு கொத்தமல்லி விதை சேர்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மசால் செய்யறக்குரிய இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையுமே நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு தான் வறுத்து எடுத்துக்கணும். மல்லி விதையை வறுத்தாச்சு. இப்போ அதே கப்பில் அரை கப் அளவு பெருஞ்சீரகம் எடுத்துக்கோங்க. அடுத்தது கால் கப் அளவு குருமிளகு எடுத்துக்கோங்க. அடுத்தது கால் கப் அளவு சீரகம் எடுத்துக்கோங்க. சீரகம் சீக்கிரமே வறுத்துரும், பார்த்துக்கோங்க. அடுத்தது பட்டையை சின்ன பீஸாக கட் பண்ணி கால் கப் எடுத்து வறுத்து எடுத்துக்கோங்க. அடுத்தது கால் கப் அளவு அன்னாச்சிப்பூ எடுத்து வறுத்துக்கோங்க. அடுத்து கால் கப்பு கிராம்பு வறுத்து எடுத்துக்கோங்க. அடுத்தது ஒரு 6 பிரியாணி இலையை எடுத்து சின்ன பீஸாக கட் பண்ணி வறுத்து எடுத்துக்கோங்க.
அடுத்தது 10 ஏலக்காய், 6 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். நான் காரம் கம்மியாக சேர்க்குறனால 6 காஞ்ச மிளகாய் தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகம் வேணும்னா எக்ஸ்ட்ரா கூட காஞ்ச மிளகாய் எடுத்துக்கோங்க. லாஸ்ட்டாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த பேனில் இருக்க சூட்லேயே 1/4 கப் அளவு கசகசாவை வறுத்து எடுத்துக்கோங்க. நான் மொத்தம் 11 இன்க்ரீடியன்ட்ஸ் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சுருங்க. ஆறுனதும் மிக்சியில் சேர்த்து ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. நம்ம வீட்லேயே garammasala பவுடர் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.